பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோல என்ன பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ள போலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவை பார்க்க வந்தவங்களை கூட நின்னு காப்பாத்தணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீதான் ஐயா பொறுப்பு. ஜோதிடம் என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில ரிஷபராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்கா ஒரு வழியாவது இனி இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வரும். அசுர குரு சுக்கிர பகவானை அதிபதியாக கொண்ட ரிஷபராசி அன்பு சொந்தங்களே, உலகத்துல நீங்க எந்த மூலையில இருந்தாலும் உங்களை எல்லாரும் பயன்படுத்திப்பாங்க. உலகத்துல நீங்க எங்க இருந்தாலும் சரி எல்லாருக்காகவே நீங்க உழைக்கக்கூடிய ஆட்கள். மாடு மாதிரி உழைப்பீங்க, ஆனா பலன் அப்படிங்கிறது பத்து பைசாக்கு தேராது. உங்க வாழ்க்கையில பல வருஷமா நீங்க அனுபவிச்சது என்ன தெரியுமா? சோதனைகள், தடைகள், அதிர்ஷ்டம்னா என்னப்பா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு எல்லாமே முடங்கிடுச்சு. மன வலிகள் அதிகம், நம்பிக்கை உடைஞ்ச தருணங்கள் ரொம்ப அதிகம். யாரையுமே நம்ப முடியாத அளவுக்கு இப்ப வந்து தனிமையில தவிச்சிட்டு இருக்கக்கூடிய ராசி ரிஷபராசி. சோ இப்படிப்பட்ட உங்களுக்கு நல்ல காலம் பிறக்க போகுது. எங்களுக்கு அப்படி ஒரு காலமே இல்லையேமா, தினம் தினம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நரக வேதனை தான் எங்க வாழ்க்கையா இருக்கு இப்படி சொல்லுவீங்க. நான் இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து வெளியே சொல்ல முடியாத கஷ்டங்கள் அணுவணுவா உங்களை வந்து தொலைச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ உங்களுக்கு அதிர்ஷ்டம் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, நவ கிரகங்கள்ல அதிக மதிப்பெண்களை கொண்ட முழு மங்கள சுபகிரகம்னு சொல்லக்கூடிய குரு பகவானுடைய ஒரு பயணம் உங்களுக்கு அதிர்ஷ்ட கதவை திறந்து வைக்குது. தம்பி குடுகுடுன்னு ஓடி வந்துரு, நான் கொஞ்ச காலம்தான் வந்து கதவை திறந்து வைப்பேன் அப்படிங்கிற மாதிரி ரிஷபத்துக்கு வழிகாட்டுறது யாரு அப்படின்னா, அதாவது வந்து குரு அதிசார பயணத்தோடு மெதுவா கஷ்ட நஷ்டங்களை முடிவுக்கு கொண்டு வரார். இந்த நொடியில உங்ககிட்ட நான் சொல்ல வர்றது என்னன்னா, நீங்க முயற்சி பண்ணாம இல்ல, அதே போல நீங்க தவறே செஞ்சதும் இல்ல, நீங்க அதிர்ஷ்டம் இல்லாதவங்க இல்ல. நான் என்ன சொல்ல வரேன்னு புரியுதா? உழைச்சிங்க, பலன் இல்ல, தப்பே பண்ணல, ஆனா தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. அதிர்ஷ்டம்னா என்னன்னு தெரியாத அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. ஒரு மனுஷனுக்கு ஏதாவது ஒரு பாயிண்ட்ல ஏதாவது ஒரு வகையில கொஞ்சமாவது ஒரு நிம்மதி கிடைக்கணும் இல்லையா? அப்படின்னா ரிஷபத்திற்கு கேள்விக்குறிதான். கடந்த மாசமா இருக்கட்டும், கடந்த வருடமா இருக்கட்டும், ஒரே மாதிரி தான் இருக்கு. செலவு அதிகம், சேமிப்பு இல்ல, உழைப்பதிகம், பலன் இல்ல, உள்ளத்துல நெருப்பு, வாய்ப்புகள் எல்லாம் கதவுக்கு வெளியே இருக்குது. கதவை திறந்தா மட்டும்தான் அந்த வாய்ப்புகள் நம்ம பயன்படுத்த முடியும். அந்தஸ்திருந்தும் அதிர்ஷ்டம் தள்ளி நிற்கக்கூடிய நிலை, குடும்பத்துல மனச்சோர்வு. ஆனாலும் இந்த கஷ்ட நஷ்டங்களை தாங்கிக்கிட்டு வாழ்க்கையை கெட்டியா பிடிச்சிட்டு இருக்கீங்க. இந்த வாழ்க்கை கண்டிப்பா எனக்கு வந்து சரியா மாறும் அப்படின்னா, ஆனா வாழ்க்கை உங்களை போட்டு துவைச்சிருச்சு, சோதனை மேல சோதனை. ஆனா இப்போ ரிஷபராசி அன்பு சொந்தங்களே, காலம் மாறுது.
இருள் இருந்தா அது வந்து வெளிச்சத்துக்கு வந்துதான் ஆகணும். சோ உண்மை அப்படின்னா அது என்னைக்கு இருந்தாலும் வெளியே வந்துரும்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது போலதான் rishabam பட்ட கஷ்டங்கள் எல்லாமே இப்போ விலகுது. நீங்க வந்து இது நாள் வரைக்கும் முடங்கி கிடந்த வாழ்க்கையை விட்டுட்டு வெளிச்சத்துக்கு வர போறீங்க, நல்ல பிரபலமாக போறீங்க. நீங்க தேடி சென்ற காலம் போய் உங்களை பல பேர் தேடி வந்து பாராட்டுகளை தரக்கூடிய அளவுக்கு பேரும் புகழோடு சிறப்பா இருக்க போறீங்க. இப்போ அந்த வெளிச்சத்துக்கு கொண்டு வரதே அதிசார குருதான். இந்த ஒரு பயணம் உங்களுக்கு சொந்தத்தை மீண்டும் கொடுக்க போகுது. உங்களுக்கு வந்து திரும்பவும் வெற்றி காலம்னு சொல்றேன். கண்டிப்பா உங்க முயற்சிக்கு உண்டான பலன் கிடைக்கும், உழைப்புக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும், தொட்டதெல்லாம் வெற்றி பெறும். உங்களுடைய உழைப்பு உயர்வை நோக்கி பயணம் பண்ணும். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்தது என்ன? ஏதாவது கிடைச்சதா? ஒண்ணு இல்ல. உங்களுடைய தகுதியும் தராதரத்துக்கும் ஏதாவது சிறப்பா இருந்துச்சா? இல்ல. உங்களுக்கு வர வேண்டியது பணமா இருக்கட்டும், பேரா இருக்கட்டும், புகழா இருக்கட்டும், பதவியா இருக்கட்டும், ஏதாவது கிடைச்சதா? இல்ல. ஆனா இப்ப எல்லாமே உங்களை வந்து சேரப்போகுது. இது புதிய அதிர்ஷ்டத்துடைய கதவை திறக்கக்கூடிய நேரம். இது வாழ்க்கையுடைய திசையும் சரி விசையும் சரி மாற்றக்கூடிய காலம். ஃபர்ஸ்ட் இந்த அதிசார குரு என்ன செய்ய போறார், அது எப்படி உங்களுக்கு வேலை செய்யும், இது வந்து உங்க வாழ்க்கையில எந்தெந்த துறைகள்ல எந்த மாதிரியான உயர்வுகளை தரப்போகுது அனைத்தையுமே இப்போ அடுத்தடுத்து பார்க்க போறோம். ஓகேவா? இப்போ ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஜோதிடத்துல குரு அப்படின்னா உயர்ந்த அறிவும் அதிர்ஷ்டமும் பாக்கியமும் வளர்ச்சியும் செல்வமும் தரக்கூடிய கிரகம். குருவை நாங்க என்ன சொல்வோம்னாக்கா தேவகுருன்னு சொல்லுவோம். ஆனா உங்களுடைய அதிபதி என்னன்னா அசுரருடைய குரு. குருவுக்கும் சுக்கிரனுக்கும் ஆகாது இல்லப்பா அப்படின்னா கேட்டீங்கன்னா இரண்டு பேருமே ரொம்ப நல்லவங்க. ஆனா அவங்களுடைய வேலையை கரெக்டா செய்யக்கூடியவங்க. உங்களுடைய அதிபதியை பொறுத்த வரைக்கும் அசுரருடைய குருவா இருக்கிறார். அருச அசுரர்களுக்கு பொருத்தமான சில வேலைகளை பார்ப்பார். ஆனா குரு என்ன பண்றார்? தேவர்கள் அப்படின்னா அவங்களுக்குன்னு ஒரு பிரின்சிபல் வச்சிருக்காங்க இல்லையா, அது சம்பந்தப்பட்டமா அவர் வந்து நல்லது செய்யக்கூடியவர். இப்போ இந்த குரு வந்து இருளிருந்த நேரத்துல வழி காண்பிக்கக்கூடிய ஒளி மாதிரி உங்களுக்கு வராருங்க. ஒரு காட்டுக்குள்ள போறா, ரொம்ப இருட்டா இருக்கு, ஒரு டார்ச் லைட் ஆயிடுச்சோ இல்ல ஒரு பந்தமோ கொடுத்தா எப்படி இருக்கும், அது போல உங்க வாழ்க்கைக்கு வெளிச்சத்தை தரக்கூடிய ஆளா குரு வரார். அதிபதி சுக்கிர பகவான். நான் மறுக்கல, ஆனாலும் குரு பகவான் உங்களுக்கு நல்லதுதான் செய்ய போறார். இரண்டு கிரகங்களுக்கும் ஆகாதுன்னு யார் சொன்னா? குருவை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் தோஸ்து தாங்க. சோ இந்த அதிசாரம்ங்கிறது பொதுவா மெதுவா பலன் தரக்கூடியவர் தாங்க குரு. ஆனந்த அதிசாரமா வரப்போ விரைவா பலன் தருவார். இது ஒரு ரகசியம். குரு அதிசாரம் என்றால் வாய்ப்பு காத்திருக்காது, நேரடியா வாய்ப்பு உங்ககிட்ட வந்து நிற்கும். இதுதான் அர்த்தம். சாதாரண குரு காலத்துல உழைப்புக்கு பின்னாடி பலன் வரும். ஆனா இந்த அதிசார காலத்துல குருவை பொறுத்த வரைக்கும் அவர் தரக்கூடிய பலன்கள் உங்களை தேடிக்கிட்டு வரும். புரியுதுங்களா? அதிசார குரு உங்களுக்கு பாக்கியம் தரக்கூடிய இடத்துல நுழைறாருங்க. குரு ரிஷப ராசிகளுக்கு அதிர்ஷ்ட பாவத்தையும் வருமான பாவத்தையும் வாய்ப்பு பாவத்தையும் குடும்ப பாவத்தையும் ஒளிர வைக்கும்.
திருஷ்டியை வீச போகிறார். திருஷ்டினா பார்வை. இது நான் ஜோதிட ரீதியா சொல்லணும்னா குருவுடைய திருஷ்டி பார்வைப்படக்கூடிய இடங்கள் என்ன, அதற்கான பலன் என்ன, தொழில் பாவம்னு சொல்லிட்டேன். உயர்வு வரும், பதவியில வளர்ச்சி வரும். ஒருவேளை நீங்க வந்து உத்தியோகத்துல இருந்தா ஓகேவா, ஆனா எந்த இடத்துல இருந்தாலும் சரி, அம்மா நான் தொழில்னாக்கா நான் எல்லாம் சும்மா சின்ன சின்ன வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன், மளிகை கடை வச்சிருக்கேன் சார், நீங்க என்ன வேணா பண்ணுங்க ஓகேங்களா, என்ன வேணா நீங்க பண்ணிக்கோங்க, உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது ஒரு வேலை செய்வீங்க இல்லையா, அதுல வளர்ச்சி உண்டு. ஏன்னா நிறைய பேருக்கு சந்தேகம் வந்துருது, இது எனக்கான பலனா, நான் இந்த மாதிரி ஆளு, எனக்கு வந்து இவ்வளோ வயசாகுது அப்படியெல்லாம் யோசிக்கிறீங்க. ரிஷபராசி, ரிஷப லக்னம், ரிஷபராசி கூட ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே இந்த பலன்கள் பொருத்தமாகும். உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு தகுந்தாற்போல் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதே போல பண பாவம், பணம் தான் பெரிய பிரச்சனை ரிஷபத்திற்கு. பணம் இருக்கிற இடமே தெரியல, கடன் மட்டும் தலைக்கு மேல இருக்கு. ஆனா நமக்காக கடன் வாங்கல, கௌரவத்துக்காக ஒருத்தவங்களுக்கு வந்து ஜாமீன் கையெழுத்து போடுறதுக்கு மத்தவங்களுக்கு உதவி செய்ய போய் கடன் வாங்கி கொடுத்து நடுவுல நின்னு நம்ம மாட்டிக்கிட்டு நம்முடைய அந்த பேரை காப்பாத்துறதுக்கு மத்த கடன் வாங்கி நம்ம கொடுத்துட்டு இப்படி கடனால சூழ்ச்சியால மாட்டப்பட்டவங்க ரிஷபராசிக்காரங்க. சோ இதை புரிஞ்சுக்கிட்டு கடவுள்கள் என்ன பண்றாங்க, குருவுடைய பார்வையை அந்த பண பாவத்துக்கு பார்க்க வைக்கிறாங்க. சோ அதனால வருமானம் உயரும், கடன் தீரும். அதே போல குடும்ப பாவம் அமைதி திரும்ப போகுதுங்க. உறவுகள் எல்லாம் மீட்டெடுக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம். மதிப்பில்லாத மரியாதை இல்லாத குடும்பத்துல சண்டை சச்சரவு, நீ என்ன நான் என்ன, குடும்ப ரீதியாகவும் சரி உடன்பிறப்புகள் வகையிலையும் சரி பெற்றோர்கள் வகையிலையுமே இயலாம இருக்குல்லங்க. அதே போல அதிர்ஷ்ட பாவத்தை குரு பார்க்கிறார், தடைகள் நீங்குது, வாய்ப்புகள் கிடைக்குது. இதுக்கு பெயர் தான் வாழ்க்கையை திசை திருப்பக்கூடிய காலம். மிக முக்கியமான ஒரு உண்மையை சொல்ற ரிஷபராசிக்காரர்களுக்கு பிற ராசிக்காரர்களை விட முயற்சியில விடாமுயற்சி, வாழ்க்கையில அமைதி, நீங்க விரும்பக்கூடிய வகையில வாழ்க்கை மாறப்போகுது. உறவுகள்ல நம்பிக்கை திரும்ப கிடைக்க போகுது. உழைப்புல நிலைத்த தன்மை, உழைப்புக்குண்டான பலன், இந்த குணங்கள் ஆல்ரெடி உங்ககிட்ட இருக்கிறது தான். இப்ப வந்துட்டு மெருகேற்ற மாதிரி சிறப்பா இருக்க போறீங்க. இந்த அதிசார குரு வரும்பொழுது இதனுடைய பலன்கள் எல்லாமே வேகமா மேல வரும். பொதுவா இந்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் தானா வந்துட்டு பலனை கொடுக்க மாட்டாருங்க. அவர் வந்து உழைக்கிறவங்களை உயர்த்தக்கூடிய சக்தி தான். அதனாலதான் அந்த அதிசார குரு பெயர்ச்சி ரிஷபராசிக்காரங்களுக்கு வர பிரசாதம்னு சொல்றேன். இதை நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, ரிஷபராசிக்காரங்க மாடு போல உழைக்கக்கூடியவங்க. உங்களை பத்தி உங்களுடைய ராசி சின்னமே சொல்லுதுங்க, காளை மாடு இல்லையா. இப்ப யாருமே நம்ம கூட இல்லடா அப்படின்னு வருத்தப்பட்டவங்களுக்கு காளை இப்போ நான் உன் கூட நிக்கிறேன் அப்படின்னு சொல்லுது. தயாரா இருங்க, உயர்வை நோக்கி பயணம் பண்ண போறீங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்கள் உங்க வாழ்க்கையும் உங்களுடைய வரலாற்றையும் மாற்றக்கூடிய நேரமா, அதிர்ஷ்ட காலமா, பொற்காலமா தொடங்குது. ஓகேவா? சரி, இதை தாண்டி இப்ப ரிஷபராசியில நிறைய துறை சார்ந்தவங்க இருப்பீங்க இல்லையா, உங்களுக்கான பலன் எப்படி அமையுது, இந்த அதிசார குரு எந்த மாதிரியான மாற்றத்தை இந்த காலம் உங்க வாழ்க்கையில பல துறைகள்ல தனித்தனியா நல்ல பலன்களை தரக்கூடிய நேரமா அது பார்க்கலாமா?
இப்ப நீங்க வேலையில் இருக்கீங்க, தனியார் துறையோ அரசாங்க துறையோ, நீண்ட நாள் முயற்சிகள்ல இருந்து பதவி உயர்வு இப்ப கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். உங்களை எதிர்த்து பேசினவங்க உங்க பக்கம் திரும்பி நிற்பாங்க. எதிரா நின்று உங்களை வந்து அழிக்கணும்னு பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப உங்க கூட நின்று உங்க உழைப்புக்கு துணை நிற்பாங்க. மேல் அதிகாரிகளுடைய நம்பிக்கை அதிகமாகுது. அலுவலகத்துல அரசியல் அரசியல் நடந்துட்டு இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் இப்ப வந்து உங்களுக்கு சாதகமாகுது. விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்குது. புதிய பிரிவுகள்ல உயர்வான வேலை கிடைக்குது. எல்லாமே உங்களுக்கு சாதகமான திசையில இருக்க போகுது. ஒருவேளை நீங்க வங்கியில இருக்கீங்க, ரயில்வேல இருக்கீங்க, மின்துறையில இருக்கீங்க, வரித்துறையில இருக்கீங்க, ஆசிரியரா இருக்கீங்க, போலீஸா இருக்கீங்க, ஐடியில இருக்கீங்க அப்படின்னாலும் எல்லா துறை சார்ந்தவங்களுக்கும் பெருத்த வளம் தரக்கூடிய, வளர்ச்சியை தரக்கூடிய பலன்கள் குரு கொடுக்கிறாருங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த குரு அப்படிங்கிறவர் இரட்டிப்பான லாபத்தையும் இரட்டிப்பான வேகத்தோடு கொண்டு வந்து சேர்க்கிறார். சரி, இது வந்து வேலை செய்யறவங்களுக்கு தனியார் துறையோ அரசாங்க துறையோ, ஆண்களோ பெண்களோ உங்களுக்கான பலன். இதை தாண்டி நான் வியாபாரம் பண்றேன், தொழில் செய்யறேன், உங்களுக்கு நின்று போன வியாபாரம் மீண்டும் உயிர் பெறும். புதிய கிளை, புதிய முதலீடு, புதிய கூட்டாண்மை அமையும். போட்டியாளர்களை விட உங்ககிட்ட மக்கள் நம்பிக்கை அதிகமாகும். வாடிக்கையாளர்களுடைய வரவுங்கிறது மேம்பட போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் முதல் வியாபாரத்துல ஏற்றம் மட்டுமே இல்லாம இருந்திருக்கும். ஓகேங்களா, அது எல்லாமே மாற்றம் அடைய போகுது. இதுல ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஆடை, நகை, அழகு சாதன பொருட்கள், உணவகம், ரியல் எஸ்டேட், பால், அதை சம்பந்தப்பட்ட பால் பண்ணை, அதே போல வேளாண்மை, அழகுத்துறை, பெண்கள் துறைகள், இந்த துறைகள் எல்லாம் கன கச்சிதமா ரிஷபத்திற்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய துறைகள். ஒருவேளை இதுல இருந்தீங்கன்னா நீங்க சிறப்பான லாபத்தை பார்ப்பீங்க. அதே போல வெளிநாட்டு வாய்ப்புகள், வெளிநாட்டுக்கு வேலைக்காக ட்ரை பண்றீங்க, விசா ப்ராசஸ் வந்து பெண்டிங்ல இருக்கு, இதுக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு இப்போ வந்து விசா கிடைக்கும். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ரிஷபராசிகளுக்கு வேலை சூழல் மேம்படுது, பண வரவு அதிகமாகுது. எங்க போனாலும் நமக்கு மட்டும் நல்லது இல்லைன்னு வருத்தப்பட்டீங்க. வெளிநாட்டுக்கு போகாமையே பலன் இல்லை, பெருசா பதவி உயர்வு கிடையாது, சம்பள உயர்வு கிடையாது, சம்பாதிக்கிறது வீட்டுக்கு அனுப்புறதா இல்லை நமக்கே பத்தாதுங்கிற அளவுக்கு பெருசா வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு வருமானம் இருந்துச்சு, அப்படிதானங்க? அதே மாதிரி இப்போ சிறப்பான ஒரு நல்ல இடத்துல நல்ல வேலை கிடைக்கும். இதன் காரணமா பணம் கையை நிரப்பும். அதே போல ஆண்களுக்கு பெண்களுக்கு தனித்தனியா சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து ஆண்களுக்கு உங்களுக்கு இந்த குருவுடைய அதிசார பயிற்சிங்கிறது குடும்பத்துல மரியாதையை உயர்த்தி வைக்குது. தொழில் செய்யறீங்கனாக்கா முன்னேற்றம், பதவியில் இருக்கீங்கன்னா பதவி உயர்வு, சம்பள உயர்வு, செல்வ சேமிப்பு ஆரம்பம், வண்டி வாகனம் சொத்து சேர்க்கைக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. ஏதாவது கோர்ட்டு கேஸ் வழக்குகள்லாம் வம்பள மாட்டிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக மாறும். அதே போல பெண்களுக்கு மன அமைதி திரும்புது, வீட்டுல சேமிப்பு உண்டாகுது, தெய்வ அனுகிரகம் நிறையுது, அழகு ஆரோக்கியம் மேம்பாடு உண்டாகுது. வேலை இருக்கக்கூடிய பெண்களுக்கு சம்பள உயர்வு, நீங்க பணி செய்யக்கூடிய இடங்களும் சரி குடும்பத்திலையும் சரி அன்பும் ஆதரவும் பெருகும். நீங்க ஒரு வேலை செஞ்சா அது எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா உயர்வா பேசுவாங்க, பாராட்டு மலையில நனைய போறீங்க. உங்களுடைய பேர்ல சொத்து சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. ஆடை ஆபரணங்களை வாங்குவீங்க.
கையில தாராளமா பணம் இருக்கும். அதே போல மாணவர்களுக்கு போட்டி தேர்வுகள் எழுதுறவங்களுக்கும் சேர்த்து சொல்றேன், நான் அரசாங்க உத்தியோகத்துல படிச்சுட்டு இருக்கேன், எனக்கு வந்து வேலை கிடைக்குமான்னு ஒரு சிலர் கேக்குறீங்க இல்லையா, உங்களுக்கு தான் கவன சக்தி, மன ஒருமைப்பாடு உயருது. வெளிநாட்டுல படிக்கக்கூடிய வாய்ப்பு தெளிவா இருக்குங்க. தேர்வுகள்ல முன்னேற்றம், நல்ல மதிப்பெண் கிடைக்கும். இதன் காரணமா நீங்க எதிர்பார்த்த பதவிகளை அடைய போறீங்க. அரசாங்க உத்தியோகம் நிச்சயம். ஆனா முன்னாடியே சொல்லிட்டேன், குருவை பொறுத்த வரைக்கும் தன்னால பலன் தர மாட்டார். உழைச்சிங்கன்னா முயற்சிக்கும் உழைப்புக்கும் சேர்த்து பலன் தரக்கூடியவர். சோ அது ரெண்டுமே ரிஷபத்துக்கிட்ட இருக்குங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா அரசாங்க வேலைக்கு படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னாக்கா தொடர்ந்து படிங்க, வரக்கூடிய எக்ஸாம்ஸ்லாம் எழுதுங்க. கண்டிப்பா உங்களுக்கு இந்த வருஷத்துல வேலை நிச்சயம். அதே போல மருத்துவம், சட்டம், கணக்கியல், கலைத்துறைகள் இதுல எல்லாத்துலயுமே வெற்றி பெறுவீங்க. இந்த துறை சார்ந்த மாணவர்களா இருங்க, இல்ல போட்டி தேர்வுகளுக்கு தயாராக இருந்தா சரிங்க. அதே போல குடும்பம், திருமணம், காதல், குடும்பத்துல நீண்ட நாள் இருந்த சண்டை சச்சரவு இப்ப எல்லாமே மறையுது. சண்டை, கோபம், மனக்கசப்பு எல்லாமே விலகுது. தள்ளி போன திருமணம் இப்ப ஈஸியா கைகூடி வரக்கூடிய நல்ல நேரம். காதல்ல இருந்தவங்களுக்கு அது உறுதி ஏற்படுது. அந்த காதல் பந்தம் திருமண பந்தத்துக்குள்ள வரப்போகுது. இது ரெண்டு வீட்டாருடைய சம்மதத்தோடு. சோ குடும்ப வாழ்க்கையும் சரி, திருமண வாழ்க்கையும் சரி, காதல் உறவும் சரி சிறப்பா இருக்கும். அதே போல பண வரவு, செல்வ பலன். இவரை பொறுத்த வரைக்கும் நான் வந்து பணம் சம்பந்தப்பட்ட பாவத்தை பார்க்கிறாருன்னு சொல்லிட்டு திடீர் வருமான வாய்ப்பு, நிலம், தங்கம், வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு பிரகாசமா இருக்கு. கடன்ல இருந்தவங்க கூட இப்ப நல்ல வளர்ச்சி பெறுவீங்க. என்னடா அது இவ்வளோ கடன்ல இருந்தா திடீர்னு பார்த்தா என்னமோ காரு பங்களான்னு செமையா வாழ்றானே அப்படின்னு யோசிப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு திடீர் அதிர்ஷ்டத்தை டக்குன்னு கொடுத்துருவார் குரு. சேமிக்கிறதுக்கு இப்ப வந்து முயற்சி பண்ணுவீங்க. இதனால் வரைக்கும் எதையும் வைக்கல, ஒரு ரூபா கூட எனக்கு வந்து சேமிப்புங்கிறது இல்லைன்னு சொன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு கூட இப்ப சேமிக்கக்கூடிய பழக்கம் உண்டாகுது. அதன் காரணமா உங்க வங்கி கணக்குகள்ல டிஜிட் கணக்குல ஏறிக்கிட்டே போகும், சிறப்பா இருப்பீங்க. ஸோ கடனை கட்டி வாழ்றதே விதின்னு நினைச்ச ரிஷபராசிக்காரர்களுக்கு இது குரு வந்து சேமிக்கிற அளவுக்கு உங்க வாழ்க்கையை முதன்மையாக உணர வைக்க போறார். அதே போல ஆரோக்கிய பலன், பழைய நோய்கள் குறையுது, மன அழுத்தம் குறையுது, தூக்கம் இல்லை, மன அமைதி இல்லைன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு நல்ல தூக்கம் வரும், மன அமைதி உண்டாகுது. பெண்களுக்கெல்லாம் ஹார்மோன் பிரச்சனைகள் எல்லாமே இப்ப சரியாகுது. சிறப்பா சிம்பிளா சொல்லட்டுமா, உழைக்கிறது உங்களுடைய கடமைங்க, உங்களை உயர்த்துது குருவுடைய பொறுப்பு. அதிசாரம் வந்துருச்சு, அதிசயங்களை காண தயாரா இருங்க ரிஷபராசிக்காரங்க. சோ இந்த குரு தரக்கூடிய அதிர்ஷ்டத்தை நம்ம கெட்டியா பிடிச்சுக்கணும்ல. நமக்கு தான் வந்து இருக்காரா இல்லையாங்கிற மாதிரி இருக்கே, நம்ம சந்தோஷப்படவும் முடியல, சாகவும் முடியல. இதுதான் வந்து ரிஷபத்துடைய நிலை இல்லையா? இதை நான் சொல்லக்கூடாது, ஏன்னா ஒரு ஜோதிடரா இருந்துகிட்டு உங்களுக்கு வழிகாட்டணும், உங்களுக்கு நம்பிக்கை ஊட்டணுமே தவிர்த்து நான் எதையும் வந்து நெகட்டிவா பேசக்கூடாது, ஓகேங்களா? ஆனா நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், இது நாள் வரைக்கும் உங்க வாழ்க்கையில நெகட்டிவ் இருந்துச்சு, ஆனா இனி எல்லாமே பாசிட்டிவ் தான். நீங்களே நினைச்சாலும் உங்களை வந்து நீங்க தாழ்த்திக்க முடியாது, உயர்வு உயர்வு தான், ஓகேவா? அதிசார குருவால வாழ்க்கையில வரக்கூடிய நல்ல பலன்கள் மூன்று மடங்கு அதிகமாக போகுது, தடை தாமதங்கள் குறைய போகுது. குருவுக்கான வழிபாடும் பரிகாரம், தியானம், தெய்வீக நம்பிக்கை மிகப்பெரிய துணையா உங்களுக்கு வரப்போகுது. இப்ப குரு பகவானுக்கு ஏற்ற பரிகாரத்தை சொல்ற, வியாழக்கிழமைகள் அதிகாலை அல்லது மாலையில இந்த பரிகாரத்தை நீங்க பண்ணலாம்.
மஞ்சள் குங்குமம் வச்சு தீபம் ஏற்றி குரு பகவானுக்கு வழிபாடு பண்ணலாம். வீட்டுல குரு பகவான் படம் இருந்தாலும் சரி, இல்ல நவகிரகங்களை வீற்றிருக்கக்கூடிய குரு பகவானை வழிபாடு செய்தாலும் சரி, குரு அப்படின்னு போயிட்டு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செஞ்சுட்டு குரு வழிபாடு செஞ்சுட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவர் வேற இவர் வேறங்க, ஓகேங்களா? அதே போல வெண்ணெய் பால் இதெல்லாம் வந்துட்டு பிரசாதமா நீங்க கொடுக்கலாம். இதோட வியாழக்கிழமைகள்ல உபவாசம் இருந்து ஓம் குரு பகவானை போற்றி போற்றின்னு அவருடைய நாமத்தை நூத்தி எட்டு முறை சொல்றது ரொம்ப சிறப்புங்க. இதுல குறைஞ்சபட்சம் வந்து குருவுடைய சோத்திரத்தை இருபத்தி ஒரு முறையாவது நீங்க வந்து பண்ணணுங்க. இருபத்தி ஒரு நாள் வந்து படிக்கிறதும் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அதே போல சிறந்த தானங்கள் மஞ்சள் துணி, கடலைப்பருப்பு, நிலக்கடலை, எண்ணெய், மஞ்சள் வளையல், மஞ்சள் நிற அன்னதானம், அதாவது லெமன் சாதம் இருக்கு இல்லைங்களா, சிறிய அளவிலையோ பெரிய அளவிலையோ உங்களால முடிஞ்ச அளவுக்கு அஞ்சு பேருக்கோ பத்து பேருக்கோ ஒருத்தருக்கு வாங்கி கொடுத்தா கூட போதும். அன்னதானம் செய்தால் சிறப்பு. அதே போல நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரிஷபராசிக்கு இந்த அதிசார குரு காலத்துல உதவக்கூடிய தெய்வங்கள் யார் தெரியுங்களா? குரு வழிபாடு செய்யணும். அவர் கூடவே அவர் போல பலன் தரக்கூடிய குரு தட்சிணாமூர்த்தியோட வழிபாடுமே சிறப்பு தான். தட்சிணாமூர்த்தி நீங்க வழிபாடு செய்தா ரிஷபத்திற்கு எப்படிப்பட்ட பலன்னா கல்வியில, வேலையில, அறிவு ரீதியா உயர்வு உண்டு. குரு பகவான் செல்வம், திருமணம், குடும்ப வாழ்க்கை இதுக்கெல்லாம் உயர்வை தரக்கூடியவர். லக்ஷ்மி நாராயணர் வழிபாடு பண வரவு, செழிப்பு, அதிர்ஷ்டத்துக்கு, ஓகேங்களா? இதுவே நான் கோயிலுக்கு போய் வழிபாடு செய்யறேனாக்கா எந்த கோயிலுக்கு போகட்டும்னு கேட்டீங்கன்னா ஆலங்குடி குருஸ்தலம், குருவிற்கான ஸ்தலம் இல்லையா? அதே போல குருவுடைய அம்சத்துல அருள் பாலிக்கக்கூடிய முருகப்பெருமான் வீற்றிருக்கக்கூடிய திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய ஆலயத்துல தட்சிணாமூர்த்தி கோவிலுக்கு போயிட்டு வரதும், அதே போல துர்க்கை அம்மனுடைய ஆலயம் போயிட்டு வரலாம். தடைகளை நீக்கக்கூடியவங்க, துன்பங்களை தூர விரட்டக்கூடியவங்க தான் துர்க்கை அம்மன், ஓகேவா? சோ குருவுடைய பார்வை நல்லது, தெய்வத்துடைய அருள் சேர்ந்தா வளர்ச்சி நிச்சயம். சோ இது ரெண்டுமே உங்களுக்கு குருவும் சரி தெய்வத்துடைய அருளும் சரி சேர்த்து ரிஷபத்திற்கு சிறப்பை கொடுக்கறாங்க, அதிர்ஷ்டத்தை கொடுக்கறாங்க. அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம்னு சொல்றியேமா, அது என்ன கொஞ்சம் தெளிவா சொல்லு. எதெல்லாம் எங்க வாழ்க்கையில கஷ்டமா இருக்கோ அதெல்லாம் சரியா மாறுமா, எப்படி இருக்கோ அதுதான் உங்களுக்கு அதிர்ஷ்டம்ங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம்னு பார்த்தோம்னா மஞ்சள் மற்றும் தங்க நிறம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய ரத்தினம் புஷ்பராகம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை வடமேற்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் வியாழன் வெள்ளி. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் மூன்று மற்றும் ஆறு. இதெல்லாம் தேவைக்கு தகுந்தாற்போல் பயன்படுத்துங்க. இதுல நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் கோபத்தை கட்டுப்படுத்தணும், வாக்குவாதம் பண்றது, வார்த்தைகளை வந்துட்டு மென்மையா பயன்படுத்தணும், கடனை மீண்டும் வாங்காதீங்க, மனசாட்சிக்கு விரோதமான விரோதமான செயல்களை செய்யாதீங்க, மனசாட்சியே ரொம்ப கட்டுப்படுத்தி நீங்க கோபத்தை எல்லாம் குறைச்சிக்கிட்டு மனசாட்சிக்கு விரோதமா செய்யக்கூடாது, ஓகேங்களா? செஞ்சா கூட அந்த இடத்துல துணை நிற்க கூடாது. அதே போல நம்பிக்கை இருக்கிறவங்க கிட்ட மட்டும்தான் நீங்க கூட்டாண்மையை வச்சுக்கணும். இல்ல பரவாயில்ல செஞ்சு பார்க்கலாம், புதுசா ஒரு ஆள் அறிமுகம் ஆகுறாங்க அப்படின்னு இதெல்லாம் வந்து பல டைம் பார்த்தாச்சு, வீழ்ச்சி மேல வீழ்ச்சியை பார்த்தாச்சு. யாரையும் நம்பாதீங்க. ரிஷபராசிக்காரங்க தனியா பண்ணுங்க. கீழே விழுந்தாலும் சரி மேலே எழுந்தாலும் சரி அது உங்களோட போகட்டும். கூட்டுக்கு போனா குடும்பம் கெட்டுச்சு, உங்களுடைய வாழ்க்கை அப்படிதானே சீரழிஞ்சுது, அதை பார்த்துக்கோங்க. இப்ப நிறைவா நான் என்ன சொல்ல வரேன்னா, ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு முறை உயர தொடங்கிட்டு அங்கிருந்து இறங்குறது கஷ்டம். ஸோ இந்த அதிசார குரு உங்களுடைய உயர்வுக்காக சப்தம் இல்லாம அடித்தளத்தை அமைச்சிட்டார். இந்த அடித்தளத்துல நீங்க உயர்வுக்கு போறதுக்கான பில்டிங் எழுப்பணும் இல்லையா? படிக்கட்டோ இல்லை எதோ வேணாலும் இருக்கட்டுங்க. உங்களுடைய நம்பிக்கையும் வழிபாடும் இருந்தா இந்த வருஷம் உங்களுடைய வாழ்க்கையே மாத்தி கொடுத்துரும். சிறப்பா சொல்லணும்னா உங்களுடைய பொறுமையும் சரி, உங்களுடைய மனசுல துணிவும் சரி, உங்களுடைய உழைப்பையும் சரி, இது நாள் வரைக்கும் ஏதோ ஒரு கிரகம் சோதிச்சே இருந்துச்சு. ஆனா இனி சோதிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. கடந்த சில வருடங்களா உங்களை யாருமே புரிஞ்சுக்கல, உங்களுடைய உழைப்புக்கு மதிப்பு கொடுக்கல, நீங்க கொடுத்த நம்பிக்கைக்கான பலன் இல்லை. உங்க மனசுல எத்தனை தடவை எதுக்குடா இந்த வாழ்க்கை இப்படி இருக்குங்கிற கேள்விக்கு பதில் இல்லை. ஆனா இதுக்கு எல்லாமே ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சிட்டாருங்க. அதிசார குரு வந்து இருக்கிறார். அதிர்ஷ்டத்துடைய கதவு திறக்கக்கூடிய நேரம் வந்தாச்சு. rishabam மெதுவா நகருவீங்க, ஆனா ஆழமா வளர்ந்து உயர்ந்து நிலைத்திருக்கக்கூடிய ராசியா மாற போறீங்க. ஒரு முறை உங்க வாழ்க்கையில வெற்றியை நீங்க தொட்டுட்டா நீங்க இதை வந்து தவற விடுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. யாராலையும் நிறுத்த முடியாது. தெய்வமே இறங்கி வந்தாலும் சரி முடியவே முடியாது. இனி உங்களை சோதிக்கிறதுக்கு யாருமே கிடையாது. இனி உங்களுக்கு வளர்ச்சி தான். உங்களுடைய உழைப்புக்கு பெயர் வரும், உங்க குடும்பத்துக்கு செல்வம் சேரும், உங்க முகத்துல மீண்டும் சிரிப்பு வரப்போகுது, உங்களுடைய இதயத்துக்கு அமைதி வரப்போகுது. இது உங்களுக்கான வளர்ச்சி காலம், உங்களுக்கான உயர்வான காலம், ரிஷபராசுடைய மறுபிறப்பு காலம். நம்பிக்கை வைங்க, தெய்வத்தை பிடிச்சுக்கோங்க, மனசை நேர்மையா வைங்க, நெகட்டிவா எதுவும் திங்க் பண்ணாதீங்க. இது முடியாது, இது நடக்காது, நமக்கு வருமா வராதா இப்படி எல்லாம் யோசிக்க கூடாது. எல்லாமே நமக்கு சாதகமா இருக்கும். தெய்வம் நமக்கு துணை இருக்கு. இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவா இருக்கணும். உங்ககிட்ட உங்க அதிர்ஷ்டத்தை கூட இனி யாராலையும் தடுக்க முடியாது. நான் முன்னாடி சொல்லிட்டேன், தெய்வத்தால கூட முடியாது. நான் சொல்றேன் ரிஷபராசிக்காரங்களே, இது வந்து உங்களுக்கான பொற்காலம் ஆரம்பம். அதிர்ஷ்டம் இருங்க, உயர்வா இருங்க, சிறப்பா இருக்க போறோம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நீடித்த நிலைத்த பேரு புகழ் செல்வம் செல்வாக்கு எல்லா விதங்களையும் சகல சௌபாக்கியங்களையும் உங்க வீடுகள்ல நிறையட்டும். உங்களுக்கு மகிழ்ச்சி பொங்கட்டும். திரும்பவும் சொல்றேன், நீங்க சிறப்பா இருக்க போறீங்க. எதை நினைச்சும் வருத்தப்படாதீங்க. வாழ்க்கை உங்களுக்கு வழிகாட்டுது. குரு துணை, குருவே துணை. இது உங்களுக்கு குரு பகவானை பிடிக்கும். இந்த பதிவில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு வேணும், அதிர்ஷ்டகரமா அது உங்களுக்கு நிலைக்கணும்னா அப்படின்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் குரு பகவானை போற்றி போற்றின்னு எழுதுங்க. கண்டிப்பா இந்த நிமிஷத்துல இருந்து உங்களுக்கு அந்த அதிர்ஷ்டம் வேலை செய்ய ஆரம்பிக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க நலமோடு. பாக்குறதுனால ரொம்ப சந்தோஷமா இருக்க போறீங்க. வாழ்க்கையில எந்த துறைகள்ல இருந்தாலும் சரி, யாரா வேணாலும் நீங்க இருங்க, ஆண்களா இருங்க, பெண்களா இருங்க, படிச்சவங்க, மாணவர்களா இருங்க, தொழில் பண்ணுங்க, வியாபாரம் பண்ணுங்க, அரசாங்க வேலையோ தனியார் வேலையோ, வெளிநாட்டுல வேலை பாக்குறீங்க, இல்ல விவசாயமா இருக்கா, இல்ல கூலி வேலை செய்றீங்களா, எல்லாருக்கும் உங்களுக்கு வாய்ப்புகள் திறக்குது. நான் முன்னாடி சொன்னதுதான், உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு தகுந்தாற் போல நம்பிக்கை வைங்க, மன அமைதி வேணும், செயல் பிளஸ் முயற்சி, இது ரெண்டு மட்டும் பண்ணினா உங்களுடைய ஆசீர்வாதம் சேரப்ப அது அதிர்ஷ்டமா உங்க கையை பிடிச்சுக்கும். ஓகேவா? பண வரவு ரீதியா, உறவுகள் ரீதியா, கல்வி ரீதியா, உடல் நல ரீதியா, குடும்ப அமைதி ரீதியா திரும்ப திரும்ப சொல்றது இதுதான். நல்லா இருக்க போறீங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. வீட்டுல காலை மாலையில தீபம் ஏற்றுங்க. சிவபெருமானுடைய படமும் லிங்கம் இருந்துச்சுன்னா அனுதினமும் அதுக்கு பூஜை பண்ண மறக்காதீங்க. வீட்லயும் சரி பூஜை அறையிலும் சரி சுத்தமா வச்சுக்கோங்க. சோ ஒட்டுமொத்தமா குரு பகவான் இந்த அதிசார பயிற்சி காலத்துல மேஷராசுடைய கையை வந்து கெட்டியா பிடிச்சிட்டார். தம்பி, இது நாள் வரைக்கும் உனக்கு நான் எதுவுமே பண்ணல, இப்ப நான் உனக்கு வந்து ஒரு நல்ல வழியை காட்டுறேன் வா அப்படிங்கிற மாதிரி உங்க கையை பிடிச்சிட்டு உங்களுடைய வாழ்க்கையில உயர்வுக்கு அழைத்து செல்ல போறார். இதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க.
மேக்சிமம் வந்து மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. தினமும் நெற்றில மஞ்சளை திருநீர் போல வைத்துக் கொள்வது சிறப்பு. ஆண்களோ பெண்களோ அதே போல குருவால தான் நம்ம வாழ்க்கை வந்து சிறப்பா மாறப்போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். உங்களுடைய போன்லையும் சரி இல்ல வீட்லையும் சரி குரு பகவானுடைய படம் நம்ம கண்ணில் பட்டுட்டே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அடிக்கடி அவரை பார்த்துட்டே இருங்க. நல்லதை சிந்திங்க. எனக்கு எல்லாமே நல்லதுதான் நடக்கும். ஒரு பணம் கேட்டே போறே போறீங்க அப்படின்னா கண்டிப்பா அவர் பணம் கொடுத்துருவாருங்க. இந்த மாதிரி பாசிட்டிவா மட்டும் திங்க் பண்ணிட்டே இருங்க அப்படின்னா உங்க வெற்றியை அந்த கடவுளை இறங்கி வந்து தடுத்தாலும் தடுக்க முடியாது. வாழ்த்துக்கள். குரு துணை, குருவே துணை. உங்களுக்கு குரு பகவானுடைய அருள் வேணும். குரு பகவான் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் குரு பகவானை போற்றி போற்றின்னு இந்த மந்திரத்தை எழுதுங்க. இது எழுதும் பொழுது நீங்க குரு வந்து உங்க மனசுக்குள்ள கொண்டு வந்துட்டீங்கன்னு அர்த்தம்ங்க. நன்றி. வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கெட்டியா பிடிச்சுக்கோங்க. வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.